வணக்கம், என் பேர் சம்பத்து. எனக்கு 100 பேர் சொல்லுவாங்க, கணேஷ் சைக்கிள் ஷாப்புன்னு சொல்லுவாங்க. நான் இதெல்லாம் முன்னாடி வச்சுருந்தேன் ஆர்னி கூட்டு ரோட்டில். இப்போ நாங்கள் செய்யார் பைபாஸில் எல்லப்ப நகர் எதிர்க்கோம் ஃபர்னிச்சர் ஷாப் வச்சுருக்கிறோம். மரக்கடையும் காயத்தூர் ரோட்டில் நம்மளது ஒரு பிரான்ச் இருக்குது. மரம் வேணும்னா அங்கே எடுத்துக்கலாம். ஃபர்னிச்சராக வாசகால் செஞ்சதாக வேணும் அப்படின்னா இங்கே செய்யார் பைபாஸில் எடுத்துக்கலாம். தேக்கு மரம் தான் ஃபர்னிச்சர் செய்வோம். வாசக்கால் வேப்ப மரம், தேக்கு மரம், வேங்க மரம் இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் சொல்கிற மாடல்லையும் செஞ்சு கொடுப்போம். அதுக்கு உண்டான காசு நாங்கள் செஞ்சு வச்சுக்கிறோன்னா அது ரேட்டு ஃபிக்ஸட் பண்ணி வச்சுக்கிறோம். நெகசபிள் உண்டு.
சரிங்க.
சரிங்களா?
மொத்தம் எத்தனை வருஷமா ஐயா இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ நாங்கள் இது வந்து 10 வருஷமாக இருக்கிறோம். அதில் 10 வருஷமாக இருக்கிறோம்.
சரிங்க ஐயா.
உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு தருவோம். நீங்கள் எங்களுக்கு வந்து இந்த ஒர்க்கு நீங்களே செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் ஆச்சாரி உள்பட நாங்கள் வந்து வீட்டுக்கு செஞ்சு கொடுப்போம். அது அதுக்கு தனித்தனி லேபர், தனித்தனி சார்ஜ். மரம் மட்டும் இந்த ரேட்டு.
சரிங்க ஐயா.
இதை நீங்கள் பார்க்கலாம்.
சரிங்க. இப்போ ஃபர்னிச்சர்லாம் பண்ணுறீங்க, அது என்னென்ன மரத்தில் ஐயா பண்ணுறீங்க?
தேக்கு மட்டும்தான் ஃபர்னிச்சர்.
தேக்கு மட்டும்தான் பண்ணுறீங்க.
கட்டில், சோஃபா, அப்புறம் ரூம் வாசக்காலுங்க, அதுக்கப்புறம் சாமி மாடம், ட்ரெஸ்ஸிங் டேபிள், டேபிள், ஸ்டூலுங்க, இதெல்லாம் வந்து தேக்கு தான் மேக்ஸிமம் தேக்ஸு.
டிரஸ்ஸிங் டேபிள், படிக்கிற ஸ்டூல்,
மற்றபடி வேறு எதனா நீங்கள் எனக்கு வேறு மரத்தில் செய்யுங்கன்னா செய்ய மாட்டோம். ஒன்லி தேக்கு தான் ஃபர்னிச்சர்.
வாசக்கால் எதனா வேங்கையில் அந்த மாதிரி?
அதெல்லாம் வேங்கையில் இருக்குது.
சரிங்க ஐயா.
வாசக்கால்
என்னென்ன டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப்?
வேங்கையில் இருக்குது, தேக்கில் இருக்குது, வேப்பனில் இருக்குது. வேப்ப மரத்தில் போட்டு தேக்கு படிச்ச டச்சில் இருக்குது,
சரிங்க ஐயா.
டேபிளுங்க இருக்குது.
சரிங்க ஐயா. வேறு என்ன ஐயா பண்ணுறீங்க இதை தவிர்த்து?
டெஸ்கிலேருந்து செய்கிறோம், நடவண்டியிலேருந்து செய்கிறோம், முக்காலிலேருந்து செய்கிறோம், கல்யாண மனையிலேருந்து செய்கிறோம், மணக்கட்டிலேருந்து செய்கிறோம்.
ஆ சரிங்க ஐயா.
A to Z உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்வோம்.
சரி சரிங்க ஐயா.
எங்களால் முடிஞ்சால் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அதுக்கு உண்டான காசு ஆகும்.
சரிங்க ஐயா. நன்றி ஐயா.
நன்றி, நன்றி, நன்றி.